கோவில்பட்டியில் அருண் மற்றும் லீலா என்ற இரு நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். இருவரும் ஒரே அலுவலகத்தில் வேலை பார்த்தாலும் குணாதிசயத்தில் மிகவும் வேறுபட்டவர்கள். அருண் எப்போதும் அமைதியாக இருப்பான். யாரிடமும் பேசாமல் தனது பணியில் மூழ்கி இருப்பான். ஆனால் லீலா அதற்கு முற்றிலும் மாறாக சிரிப்பும் பேச்சும் நிறைந்தவளாக இருப்பாள். ஒரு நாள் அலுவலகத்தில் ஒரு சிறிய தவறுக்கு மேலாளர் அருணை திட்டினார். அவன் மனம் உடைந்து போய் யாருடனும் பேசாமல் வெளியே வந்து அமர்ந்தான். அதை பார்த்த லீலா உடனே அவனிடம் சென்றாள். என்ன அருண், ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டாள். அருண் சற்று தட்டு தடுமாறி, அந்த தவறு பெரியது இல்லை, ஆனால் நான் அப்படி செய்யவில்லை என்று மேலாளரிடம் சொல்ல முயன்றேன். அவர் கேட்கவே இல்லை என்றான். ஆனால் லீலா அவன் மனதில் இருக்கும் வேதனை இன்னும் வேறு சில காரணத்தால் என்பதை உணர்ந்தாள். அருண், நீ எப்போதும் தவறுதான் நடந்ததா என்று முதலில் உன்னையே குற்றம் சொல்வது ஒரு பழக்கமே. உன்னுடைய உணர்வை நீயே சொல்லாமல் இருந்தால் வேறு யாருக்கும் எப்படி புரியும் என்று மெதுவாகச் சொன்னாள். அருண் ஆச்சரியமாக அவளை பார்த்தான். அன்றிலிருந்து தனது உணர்வை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த முற்பட்டான். நாமும் நம்முடைய உணர்வுகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் வெளிப்படுத்துவோம். அப்போதுதான் மற்றவர்களும் நம்மை புரிந்து கொள்வார்கள் என்பதை நம் மனதில் பதிப்போம்.